இன்றைக்கு நான்
என் இனிய உறவுகள் அனைவருக்குமே
எங்கள் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பு வணக்கத்தை நானும் என் மகளும் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். மகள் சொல்லுங்க, மகள்கிட்ட சட்டை எப்படி இருக்கு?
இன்றைக்கு எதுக்கு நான் ஃபார்ட்டி ஃப்ராக் நல்லா இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க.
ஆ, ஃபார்ட்டி ஃப்ராக் புதுசோ?
ஒப்புது லேபிள் பிங்காம பின்னுக்கு லேபிள் கூட பிக்கலாம்
ஓ, புது ஃபார்ட்டி என்ன இருக்கு? அதை ஒருக்கா காட்டி உறுதிப்படுத்துங்க, நம்ப மாட்டாங்க.
பிச்சாச்சு.
பிச்சாச்சு.
பிச்சாச்சோ அந்த லேபிள் இப்படி நீங்கள் என்ன நம்புவாங்க? லேபிள் காட்டினா தான் நம்புவாங்க. ரைட். அப்போ இன்றைய தினம் என்னத்துக்காக பாதவி வழிகிட்டு இருக்கிறா அப்படின்றத பாதவி சொன்னால் தானே தெரியும்.
இன்றைக்கு எங்க அப்பா பார்க்க பிறந்த நாள்.
ஓ, எங்களோட அப்பாவுக்கு வந்து அறுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள். அறுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை சிறப்பிக்கிறதுக்காக வந்து போய் கொண்டிருக்கிறோம். வழக்கமாக இந்த ஐசிங் அது வந்து அவ்வளவு நல்லதில்லை. அதை யார் எங்களுக்கு அறிமுகப்படுத்தினா அது வந்து ஒரு வெளிநாட்டு கலாச்சாரம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த கேக் கட் பண்ணுறது, இது செய்கிறது, அதெல்லாம் வந்து உண்மையிலேயே எங்களோட ஒரு ஊதுபதி என்ன மெழுகுதிரிய ஏற்றி தீபத்தை ஏற்றி அதை நூக்குறது, இதெல்லாம் என்னடா முறைன்னு சொல்லி யாரோ ஒரு ஆள் எனக்கு பேசியும் இருந்தது. வடிவா ஜோதிச்சு பார்க்க இது எங்களோட முறையே கிடையாது. அப்போ பிறந்த நாள்ன்றது சந்தோஷமாக வேலுக்கு ஏதாவது சாப்பிட கொடுக்கணுமா அப்படின்னா ஓகே, அது வந்து பழங்களை வந்து வேண்டி கொடுத்தா அது ஆரோக்கியமானது. அதை விட எங்களோட அப்பா வந்து இப்போ அண்மையில் கூட ஒரு ஒரு மாதத்துக்கிட்ட எஃப்னாக் ஹாஸ்பிட்டலில் ரெண்டு கிழமை எஃப்னாக் ஹாஸ்பிட்டலில் இருந்தவர், கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலில் இருந்தவர். ஒரு டாக்டராக்கள்கிட்ட கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மீண்டு வந்தவர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவருக்கு இப்போ ஒரு அஞ்சு வருட காலமாக இருந்து அவருக்கு ஒரு வருத்தம் இருக்குது. இப்போ அந்த வருத்தத்தில் ஒரு தாக்கமாக தான் இப்போ ஒரு அஞ்சு வருட காலம் நிறைய உறவுகளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், எங்களுடைய பகுதியில் உள்ள உறவுகளுக்கு ஒரு வருத்தத்தில் வந்து இருக்கிறார். அப்போ அறுபத்தி ரெண்டாவது அகவையில் இந்த வருத்தங்கள் இருந்தாலும் அறுபத்தி ரெண்டாவது அகவை வரைக்கும் வந்திருக்கிறார். இன்னும் பல நூறு ஆண்டுகளுக்கு அவர் வந்து வாழணும் அப்படின்றதால வாழ்த்துறதுக்காக ஆர் ஆர் போய் கொண்டிருக்கிறோம்.
அப்பா நானும் கஷ்டப்பட்டு ஒரு கிஃப்ட் வந்து செஞ்சு வச்சிருக்கேன்.
பாதவியும் கஷ்டப்பட்டு ஒரு கிஃப்ட், அதுவும் சும்மா இல்லை, கஷ்டப்பட்டு செய்த கிஃப்ட் என்னன்னு சொல்லியிருக்கோம்.
நான் அப்பா எடுத்துட்டு வரட்டுமா?
ஆ ஓ, நாங்கள் இப்போ போயக்குள்ள எடுத்துக்கொண்டு போவோம்.
இல்லை இல்லை பரவாயில்ல.
அப்போ அதைத்தான் இன்றைக்கு அப்பாவுக்கு வந்து ஒரு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக வழிகிட்டோம். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
அம்மா
நீங்களும் மறக்காமல் அப்பாவுக்கு ஒரு வாழ்த்தை வந்து தெரிவிச்சிருங்க. சரியா பாதவி?
அப்பலாம்
ஓ, பழம் பழத்தை தான் இன்றைக்கு கொண்டு போய் இதில் ஒரு அப்பளம் எடுத்து வெட்ட போகிறோம். மற்றது எல்லாமே அவர்களுக்கு வந்து உடல் நலத்துக்கு நல்லா இருக்கும். உண்மையிலேயே உங்களோட அப்பா அம்மாவுக்கும் பிறந்த நாளண்டா இந்த மாதிரி பழங்களை வந்து வேண்டி கொடுங்க.
அப்பா இதெல்லாம் வந்து டேஸ்ட் டேஸ்டான பழங்கள் டேஸ்ட்.
ஐசிங்கிற கேக், ஐசிங்கிற காசு வந்து வீணுன்னு சொல்லி சொல்லுவோம், அதால் எதுவுமே இல்லைண்ணே.
வைங்க.
சரி வாங்க போலாம். பாய்.
ஆறு பாட்டை போடுறது
பழைய காலம்.
இவங்களெல்லாம் பழைய காலத்தில் நிற்கிறாங்க. நானும் ஜோதிச்சுட்டேன் மிக்கி மவுஸுக்காரர். இல்லை இல்லை வேணாம் வேணாம் வேணாம், பாட்டெல்லாம் போடாதீங்க, பாட்டெல்லாம் போடாதீங்க.
சட்டையை வழங்க.
ஓகே, பாட்டெல்லாம் வராது. வாங்க.
பழத்துல தான் கண்ணு இருக்கு.
மிக்கி மவுஸ் மிக்கி மவுஸ் இல்லை, வாங்க. மிக்கி மவுஸுக்கெல்லாம் காசு வேஸ்டா?
அம்மா மிக்கி மவுஸ் வருமாப்பா?
அந்த கிஃப்டை கேட்க அதை பறிச்சுட்டால் அதை பாதி ஒன்று கூட.
சரி,
எனக்கு தான் மனசு
இந்த பொம்பளை கேட்க வர்ற மாதிரி பொம்பளை மாப்பிள்ளை கேட்க வர்றதுக்கு இப்படி பழங்களோட தான் வருவாங்க. அது போல தான் நாங்களும் வந்து வலிக்கிட்டு வந்தது. ஆனால் இது எனக்கு சரி என்று சொல்லி இருந்தது. என்னம்மா கேக் ஐசிங்கை விட
ஓ, இது குட் குட்.
கேக் ஐசிங்கை விட நல்லது தானே. அம்மா இங்கிலீஷ் தான், இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தபடியா அம்மா வந்து ஃபுல் இங்கிலீஷ்.
அது மறைக்கிறீ பாரு என்ன அந்த அதுக்கு அறியுது அவ அப்பாக்கு
ஓ ஓ பாதவியும் கிஃப்ட் கொண்டு வந்திருக்கிறாள். அப்போ நாங்கள் வந்து இப்போ சோஃபாவை இங்கே அரைக்கி போட்டிருக்கிறோம், முன்னுக்கு அரைக்கி போட்டிருக்கிறோம், லைட் வந்து கணக்காக கிடைக்கக்கூடிய மாதிரிக்கு. என்ன ஐயா ஆரிஸ், என்ன நீ என்ன சொல்ல நினைக்கிற? ஆரிஸ் இங்கே பாருங்க, மூக்குல நான் ஒரு போடாமல் கறியாப்பி போண்டு வந்திருக்கிறான். ஓ இப்போ இதுக்கு க கத்தி தேவையை கட் பண்ணி அப்பள் தீத்தி விடுறதுக்கு.
உடைக்க விடவே இல்லை. ஏன் கிரேப்ஸ் ஆல தீத்துங்க.
ஆ கிரேப்ஸை தீத்துவோம். ரைட், இப்போ பழத்தை வேண்டியாச்சு.
நான் தீத்துறேன்.
எங்க பாதவி ஹாப்பி பர்த்டே டு you படிக்கல, நீ படிக்கணும்.
Happy birthday to happy birthday to you.
Happy birthday
Ah
Happy birthday to you.
happy birthday to you.
happy birthday
அப்பா.
அப்பப்பா
happy birthday to you. Oh super super. கை தட்டுறவன் கை தட்ட. ஆ ரைட், சந்தோஷம். என்ன மாதிரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் டேவிட் கிருஷ்ணராஜன் கார்த்திகன் என்ற ஃபுல் நேம் வந்து டேவிட் கிருஷ்ணா.
கார்த்திகா.
டேவிட்ன்றது வந்து அப்பப்பாட பேர், கிருஷ்ணராஜன்ன்றது அப்பாட பேர். அதுதான் டிகே அப்படின்னு சொல்லி வச்சிருப்பேன், டிகே கார்த்திக். அப்போ டிகே டிகேன்னா அதுக்கு சில பேர் கேட்பாங்க என்ன அது டிகேன்னு சொல்லி. டேவிட் கிருஷ்ணராஜன் கார்த்திகன். அப்போ அந்த கிருஷ்ணராஜன் வந்து இவர் தான். அப்போ அவருக்கு இந்த பிறந்த நாளை சிறப்பிக்கிற விதமாக அவருடைய பிள்ளைகளும் வந்து வீடியோ அனுப்பி இருந்துச்சுன்னா அந்த வீடியோ காட்டினது அப்பாவுக்கு காட்டலையாதே.
ம்
ஓ மூன்று பிள்ளைகள் வெளிநாட்டில் இருக்கணும்,
ம்
பவேஷ்.
நான் மட்டும்தான் நீங்கள் இருக்கிறேன்.
நான் அந்த இருக்கிற அந்த இருக்கிற மூணு ரெண்டா இருக்கிறாங்க,
ஓ மூண்டாண்டா இருக்கிறா.
மருகன் இருக்கிறாங்க.
இவர் குருபரன்.
வணக்கம், நான் உங்கள் குருபரன்.
வணக்கம். ம்.
இந்த வீடியோ காணொளி ஊடாக எங்களின் தந்தையரான கிருஷ்ணராஜன் அவர்களுக்கு எனது பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் என்றும் என்றென்றும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ எனது இதயம் கனிந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கமாடா கமாடா மாசம்.
என்றும் அன்புடன் உங்கள் குருபரன். நன்றி, வணக்கம்.
ஓ இது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு அடுத்த பையன் இது வந்து அஞ்சாவது பொடியன்.
ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்பா.
இது அப்புறம் ரெண்டு அனுப்பியிருக்கிறானா, அதை போடுவோம்.
நினைக்க கூட அப்பா பேசுவார்.
வணக்கம் அப்பா, எப்படி இருக்கிறீங்க? நான் தான் உங்களோட அஞ்சாவது படியும் கோணி. எப்படி சுகம்? அஹ் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அஹ் என்றும் போல எப்பயும் சூ சூப்பராக செம்மையாக இருக்கணும். உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயமே அந்த மாஸ் டெரர் ஷார்ப் க்ளீன், அது சூப்பரான டிசிப்ளின். உங்கள்கிட்ட ஒரு டிசிப்ளினை நாங்கள் கற்றுக்கொள்ளலாம். இப்படி இப்படித்தான் ஒரு மனுஷன் இப்படி இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நடக்கணும்னு செம்மையாக இருப்பீங்க.
அது கொண்ட குட்டிட்டே.
அது நான் உங்கள்கிட்ட பிடிச்ச பெரிய ஒரு விஷயம். அதோட வந்து ஒரு நாள் லேத்தில் வேலை செய்துட்டு இருந்தாங்க. சும்மா வேலையாண்டு நான் உங்களுக்கு கை உதவிக்கு வந்து நிற்பேன். அப்போ நீங்கள் கராஜில் வச்சு அப்போ ஏதோ ஒரு கதையில் இப்போ படிச்சு அப்போ எத்தனை மணி மட்டும் அப்பா படிச்சு நீங்கள் என்னென்னு லேத் வேலையெல்லாம் இவ்வளவு இதுகள் இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது, என்னென்னு எத்தனை மண்ணுடா? அப்போ சொன்னார் ஏஎல் படிச்சனாண்டா. அப்போ என்னது அப்பா, அப்போ ஏன் அந்த இதெல்லாம் விட்டுட்டீங்கன்னு சொல்ல, ஆஹ் அது வந்து அந்த திருநகரில் ஸ்கூலில் அந்த இந்த தன் ரிசல்ட் சீட் மிஸ் ஆகி போயிட்டேன்னு சொல்லி சின்ன சிரிப்போட என்னோட கதைச்ச கதை எனக்கு பெரிய புழுகு போட அங்கே அது வேற கதை. அவர் பிஸியா இருக்கிற ஏதோ வேலை பிஸியில என்னோட சிரிச்சு சிரிச்சு அவர் ஒரு இதா சொல்றாரு. அம்மாட்ட போய் கதையை கேட்டா இல்ல இல்ல அவர் சும்மா சொல்றாரு, அவர் ஓஎல் தான் படிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்ல உம், அது நல்லா இருந்துச்சு.
டாடி டாடி
என்னோட நீங்க கதைச்சது சூப்பரா ஃபீல் பண்ணேன். சந்தோஷம். பிறந்த நாளை கொண்டாடுங்க. நிறைய கதை இருக்கு. கதை சொன்னா கண்ணுல கண்ணீர் தான் வரும், வாயில வார்த்தை வராது. அதனால அளவாவே சொல்றேன்.
இந்த டாடி
கதைக்கலா தானே, பாசம் தான் நான் உள்ள.
இந்த நான் நினைச்சேன்.
ரைட், அடுத்தது இவன் சடை.
அப்பாக்கு எனது இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆ
Happy birthday.
அவன் சடை நோமலாகவே முடிச்சிட்டானே. சரி, அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று பேரும் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கணும். ஒரு மகள் அங்கால புளியங்குளத்தில் வந்து இருக்கிறா, மற்ற ஆக்கள் இங்கே இருக்கணும். ஒரு தங்கச்சி இப்போ படிப்புக்காக வெளியே போயிருக்கிறாங்க.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்பா.
சில சில ஆக்கள் இப்போ வீட்டில் இல்லை. அப்போ இருந்தாலும் அப்பாவோட பிறந்த நாளை வந்து நம்ம வந்து இருக்கிற ஆக்கள் கொண்டாடுவோம். பிறந்த நாளை சிறப்பிக்கிற விதமாக அப்போ இன்றைய தினம் வந்திருக்கிறோம். அம்மா, என்னம்மா உங்களோட கணவரை பற்றி சொல்ல நினைக்கிறீங்க? அறுபத்தி ரெண்டு வயது, ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து பிறந்தவர்.
ஐயோ
அம்மா வந்து அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு வந்து பிறந்தவா. அப்போ என்ன மாதிரி அம்மா இவ்வளோ கால திருமண வாழ்க்கையில் உங்களோட கணவரை பற்றி நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஐயோ, என்னட்டு விட்டு
என்னட்ட ஒன்றும் கேட்காதீங்கன்னு சொன்னால் நீங்கள் தான் சொல்லணும். அவரை மாதிரி ஒரு அற்புத மனிதர் இல்லை, அவர் எனக்கு கிடைச்சது கூட மறுத்த அடுத்த ஜென்மத்திலையும் அவர் தான் என்னுடைய கணவராக வந்து வரணும். இந்த மாதிரி ஏதாவது ஆ அப்படி இல்லையா? வெறும் சிரிப்பு மட்டும்தானா? தம்பி, நீ சொன்ன விஷயங்கள் எதுவுமே நடந்துடக்கூடாதுன்னு நான் சொல்றேன்.
அப்படியா?
சரியடா வையடா.
சொல்லுங்க சொல்லுங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன். இல்ல சொல்லுங்க, அவரோட பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னும் நீண்ட இன்னும் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
நான்
யார் அப்ப அப்பாவை காப்பாத்தி வச்சிருக்கிறது?
யாரு காப்பாத்தி வச்சிருக்கிறது அப்பா? அதை பத்தி சொல்லுங்களேன் கொஞ்சம்.
கடவுள்.
ஆ,
அப்ப நீங்க ரெண்டுவீங்க.
நான் தான் எல்லாம் செய்து செய்து சாப்பாடுகள் எல்லாம் கொடுத்து கொடுத்து அவரை வந்து இன்று வரைக்கும் காப்பாற்றி வச்சிருக்கிறேன்னு மாதிரி. அப்பா வந்து இப்போ அண்மையில் கூட மரணத்தில பிடியில் வந்து போய் வந்தவர். மீள டாக்டராக்கள் எல்லாம் இயலாது அப்படின்ற ஒரு நிலப்பாடை சொல்லி பிறகு ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து திரும்ப மீள வந்து வந்து இப்படி இன்றைக்கு இருப்பார் அப்படின்றதை எதிர்பார்க்கல.
கட்டி வைக்க கட்டி
அப்படி ஒரு இடையில வந்து அறவே வந்து இயங்க முடியாமல் போய் யாழ்ப்பாணத்தில் தங்கி இருந்தார். அப்போ சொல்லுங்கம்மா, என்ன அப்பாவுக்கு வந்து நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க? இவ்வளோ கால வாழ்க்கையில் உங்களுக்கான அனுபவங்கள் இருக்கும், உங்களோட கணவரை பற்றி ஒரு புரிதல் இருக்கும், நல்லது கெட்டது இருக்கும். கெட்டதை விடுங்க, நல்லதை சொல்லுங்கள்.
கெட்டதை விடுங்க, நல்லதை சொல்லுங்களா? இந்தியா என்னமே கடந்து சொல்லுங்க.
கண்ணீர் மட்டும்தான், வெறும் கண்ணீர் மட்டும்தான் இருக்கேன்னா அன்பால் அன்பால் இணைந்த உறவுகள். இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்லப்போனால் எங்களோட தம்பியை கொண்டு போய் அம்மா இப்போ பிரான்ஸில் இருக்கிற தம்பி சின்னனா இருக்கைக்குள்ளே அம்மாவும் அம்மாவும் தம்பியும் வந்து போனது அங்கட அம்மம்மா அங்கே இருக்கேக்கல. அப்போ அங்கே போய் இருந்து சொன்னாங்க, இப்போ பிரான்ஸில் அம்மா ஒரு குறிப்பிட்ட காலம் இருந்தால் அங்கே காட் கிடைச்சிரும், மிச்ச பிள்ளைகள் எல்லாரும் இங்கே இருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி சித்தியாக்கள் எல்லாம் சொல்லி அங்கே வந்து இருந்தாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாளில் அப்பா இங்கே இருந்து கவலைப்பட அடுத்த நிமிஷம் அம்மா அங்கே இருந்து வந்துட்டா, நான் போக போகிறேன், நான் இங்கே இருக்கேன்னு சொல்லி. அப்போ நாங்கள் இப்பயும் அம்மாவை வந்து பேசுவோம், நீங்கள் இருந்திருந்தால் இங்கே கீழே உள்ள ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் மற்ற பிள்ளைகள் எல்லாருமே வந்து போயிருப்பினோம்னு. அதை விட ஒரு படி மேலான ஒரு காதல். வேறு காதல் வந்து எப்படி மலர்ந்ததுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியுமெண்டா, அவை வந்து குருகுலத்தில் படிச்சிருக்கணும். எங்கள் கிளிநொச்சியில் இருக்கிற குருகுலத்தில் அம்மாவும் சின்னல்ல, அம்மா யாழ்ப்பாணம், அப்பா கிளிநொச்சி, இரண்டு பேருமே வந்து அங்கே படிச்சிருக்கணும் சிறு வயதில். அப்போ படிக்கக்குள்ளே அம்மாட அம்மா வந்து அங்கே வேலையும் செய்திருக்கிறா. இப்போ அந்த நேரம் ஒரு அறிமுகம், சிறு பருவத்தில் வந்து அறிமுகம் அப்பா அப்பாட தங்கச்சி தங்கச்சி என்ன அப்பாட தங்கச்சியோட தானே, ஓ அப்பாட தங்கச்சியோட ஒரு அறிமுகம். அதுக்கு பிறகு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அந்த ஒரு நட்பு ரீதியில் நட்பில் இருந்து அதுக்கு பிறகு அது காதலாக மலர்ந்து, அப்படி தானேம்மா கதையில் நிறைய கதையை வெட்டிட்டா காத்தினி அப்படியா? ஓ அப்படி ஒரு காதல். அப்போ பொருத்தங்கள் எதுவுமே பார்க்காம அம்மா அப்பா ஏழிச்ச வாய்க்காரன்னு சொல்லியும் ஜாதக பொருத்தம் எதுவும் இல்லை. ஆனால் இருந்தாலும் அவங்க திருமண வாழ்க்கையில் இன்று வரைக்கும் தாலி கட்டி கொள்ளையில். அப்படியாம்மா?
கட்டியாச்சு.
கட்டியாச்சா?
கொடுக்க போறேன்.
அறுபதாம் கல்யாணத்தில் கட்டின தாலி அது என்ன அது சொன்னீங்க? அது என்ன தாலி அது?
அது அதான் தாலி பிள்ளையார்
அதே தாலியும்
அம்மன் தாலியை
பிள்ளையார் தாலி.
எந்த குற்றமும் பொறுக்கிறதாலி எப்படியோ.
ஓ எல்லாம் இல்லை இல்லை பிள்ளையார் தாலி.
அப்போ
முதல் அவாவே கட்டி கொண்டாதானே.
முதல் அவாவே கட்டினது, பிறகுதான்.
ஆ முதல் அவாவே கட்டி கொண்டது. ஏதோ அம்மா அடிக்கொருக்கா சொல்கிற விஷயங்கள், எங்கட காது போட சொன்ன விஷயங்கள், ஏழி செவ்வாய் காரணம் அப்படி இப்படின்னு சொல்லி. அப்போ ரெண்டு பேருக்கும் மகனாக பிறந்தான் தான் நான் டிகே கார்த்திக். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பின்னால் ஆறு பேர் இருக்கணும், எனக்கு முன்னால் ஒரு அக்கா இருக்கிறா. மொத்தம் எட்டு பிள்ளைகள் அம்மா அப்பாவுக்கு. இந்த போர் சூழல் இதுகளெல்லாம் கடந்து பயங்கரமாக கஷ்டப்பட்டு எங்களை வளர்த்து இன்றைக்கு எல்லாரும் ஒரு ஒரு இடத்துல இருக்கிறாங்க. எல்லாம் நல்லா இருக்கிறாங்க, பிள்ளைகளும் நல்லா இருக்கிறாங்க, எல்லாமே ஒரு நல்ல நிலைமையில் வந்து இருக்கணும். ஆனால் அதை ஆரம்பத்தில் வந்து அதை கொண்டு வர்றதுக்கு ஒரு பிள்ளையை பெற்று வளர்க்குறேன்டா இவ்வளோ கஷ்டம் அப்படின்றது வந்து எங்களுக்கு இளைஞர்களாக இருக்கைக்குள்ள தெரியாது. நாங்களும் ஒரு பிள்ளையை பெற்றிருக்கக்குள்ள அப்பா எப்படி ஒரு தண்டை பிள்ளையில பாசம் வைப்பார், அம்மா எப்படி தண்டை பிள்ளையில பாசம் வைப்பான்றது அந்த ஸ்தானம் கடவுள் வந்து கொடுக்குறான், எல்லாருக்கும் அந்த வாய்ப்பை கொடுக்குறான். நீங்களும் அந்த இடத்துக்கு வரைக்கும் எங்களோட பிள்ளையில எங்களுக்கு எவ்வளோ பாசம் இருக்குதோ அதே மாதிரி தான் எங்களோட அப்பா எங்களில் அன்பு வச்சிருப்பார் அப்படின்றத வந்து உணர முடியும். அதை உணர்த்துகிற விதமாக தான் கடவுள் கடவுள் வந்து இந்த வாழ்க்கை முறையை வந்து அமைச்சிருக்கிறான்.
நான் கிஃப்ட் கொடுக்குறேன் இல்லையா?
ஓ பாதவி கிஃப்ட் கொடுக்குற நிகழ்வை பார்த்து கொண்டு நாங்கள் வீடியோவை முடிப்போம். என்ன பாதவியில் பார்ட் டைம் வேணுமெண்டா போடுவோம்.
ஆ, இன்னும்
ஓ என்ன பாதவி அது, என்ன சாமான்?
இந்தாங்க, நீங்க திறந்து பாருங்க.
அவர் திறந்து பார்த்து சர்ப்ரைஸ் ஆகணும் அப்படித்தானே?
சரி, திறந்து பார்க்கணுங்க.
என்ன வந்து என்ன வருவாங்க?
திறந்து பாருங்க, நான் அடுத்த கிஃப்டை கொடுக்கணும்.
ம் ஓ
லைட் ஆச்சு.
சரியா.
திறந்து பாருங்கள்.
என்ன இது?
ஓ
பர்த்டே.
ஒரு சரஞ்சர
சரம் சரம் அப்பாவுக்கு மாப்பிள்ளை கூட சரம். இந்த சரத்தை வந்து பார்த்தீங்கன்னா முந்தி கல்யாண வீடு சாமத்திய வீட்டுக்கு மாப்பிள்ளை கூடனும் டிப்பி டிப்பி ஷர்ட்டும் வந்து போட்டாங்கன்னா அதுதான் கெத்து. அதோட சேர்த்து அந்த மணிக்கூடு. எது இது யாரு? இதுவும் பாதவியா?
ஓ, கொடுத்துட்டாங்கள வச்சுட்டோம்.
ஓ அப்போ பிறகு என்ன மாதிரி நீங்கள் என்ன சொல்ற நினைக்கிறீங்க?
என்ன சொல்லுவது? இன்றைக்கு எல்லாரும் பிள்ளைகள் இடத்துல தூரத்தில் இருந்தாலும் மூத்த மகன் என்ன பெற்றபடியால் பக்கத்தில்
சந்தோஷமா பிறந்த நாள் இந்த முறை.
ம் இருக்கிறேனா இல்லையா பக்கத்துலேயே?
ஒரு ஆறுதல் ஒன்று இருக்குது.
ஓ எல்லா பக்கத்துலேயே இருக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளிநாடுன்னு சொல்லி இப்போ வெளிக்கிடையில் வெளிநாடுன்னு சொல்லி பத்து வயதில் பத்து எத்தனை வயதுலையம்மா வாச்சித்தியாக்கள் கூப்பிட்றேன்ட்டு இங்கேருந்து இயக்க கட்டுப்பாட்டுக்குள்ளேருந்து களவா கொண்டே விடுறதுக்கு ஒரு ஆளை ஒழுங்குபடுத்தி
ஓ பத்து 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 வயசு
ம் பத்து
ஆ
பத்து வயசு.
பத்து பதினோரு.
ஓ பத்து பதினோரு வயதுலேயே வெளிநாடு அனுப்பிடணும்னு சொல்லி ரை பண்ணின ஆள் நான்.
ஆனால் நான் நேர்ந்தது கடவுளே கடவுளே அவன் போகக்கூடாது போகக்கூடாது.
ஓ அம்மாவுக்கு வந்து எல்லா பிள்ளைகளும் யார் எல்லா பிள்ளைகளையும் வந்து வேறு வேறு பிள்ளைகள் வந்து போகிறேன்டா, எனக்குள்ள உள்ள பிள்ளைகள் போகிறேன்டா ஓகே ஈடுபாடு மாதிரியா. இப்போ நான் போகிறேன்னு சொன்னால் ஒரு கவலை மாதிரி. அப்போ அதை சொல்லுவாங்க, அவங்க ஒவ்வொருத்தட்ட வேண்டுதல், ஒவ்வொருத்தட்ட ஆசை, அது வந்து அதுக்கு ஒரு ஆற்றல் இருக்குது. அப்போ அதால் நான் பல தடவை வெளிநாட்டுக்கு முயற்சி செய்து போக முடியாமல் திரும்பி வந்தால் கனடா கடைசியாக கனடா டோஹோவில் பிடிபட்டு ஆறு மாதம் அப்படி இருந்தும் போயே ஆகணும்னு சொல்லி அவளுக்கு பதினெட்டு வயது, எனக்கு இருபத்தி ரெண்டு வயது, ரெண்டு பேரும் வந்து வழிகிட்டுனாங்க கல்யாணம் செய்து சோடியா. அப்போ அதுக்காக தான் கல்யாணமே இருபத்தி ரெண்டு வயதில் வந்து செய்திருந்தாங்க. அப்போ செய்து அப்படியே வலிக்கிட்டு போய் அதுவும் வந்து பிடிக்க பிடிச்சி காசை இன்வெஸ்ட் பண்ணி அதுக்கு பிறகு வந்து வாழ்க்கையில் அப்படி கட்டம் கட்டமாக ஒவ்வொரு கஷ்டங்களையும் அம்மாக்களும் காசு கடன் மாதிரி அனுப்பினதால் பத்தாயிரம் பத்தாயிரம் டாலர் இருபதாயிரம் டாலர், அப்போ அதில் கொஞ்சம் காசு கடன் பட்டதால் அது பிறகு வட்டிக்கு வட்டி கட்டி ஒரு பெரிய கஷ்டத்தை வந்து எதிர்கொண்டு அதுக்கு பிறகு அப்படி கட்டம் கட்டமாக உழைச்சி அதில் கட்டி அதிலேருந்து வெளியே வந்து இப்போ ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்குள்ளே வந்து இருக்கிறேன். சந்தோஷம். இன்னும் பல நூறாண்டுகளுக்கு அப்பா அம்மா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறேன். நீ அப்பா அப்பாவுக்கு ஒரு வாழ்த்து ஒன்று தெரிவிச்சு விடன்.
அப்ப கேக் வெட்டணும்.
அவர் பிறந்த நாள்னா கேக் வெட்டியா?
அடே கேக் வெட்டுறது இல்லைடா, இப்போ இந்த இது இப்போ புது மாடல், இதுதான் கேக் பழம் பண்ணி தீத்துறது தான் இப்போ இது. ஓகேயா?
ஓ
அப்பாப்பாவுக்கு வாழ்த்து சொல்லி விடு, பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி ஒருக்கா கொஞ்சி விடு அப்பாப்பாவை. கொஞ்சி விடணும் அப்பாப்பாவை.
அப்பா
அப்பப்பா கொஞ்சி விடண்டா, கொஞ்சி விடு. ரைட். அப்போ நிஷா என்ன சொல்ல நினைக்கிற?
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆ
இது மட்டும் வராது, கவிதை இருந்தா எல்லாம்
ஓ கவிதையில் அதுகளை சொல்லுங்களேன்டா.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நீடுழி காலம் வாழ்கவென வாழ்த்துகின்றேன்.
ஓ நேருடைய காலம் வாழ என்ன வாழ்த்துறதுல நிஷா பெருமகிழ்ச்சி அடைகிறாள்.
ஹாரிஸ் என்ன சொல்கிறா?
ஹாரிஸ் சரிஸ்
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆ அவ்வளோதானா?
ஹாரிஸ் என்ன சொல்கிறா?
ஹாரிஸ் என்ன சொல்கிற?
ஆமா அப்பா வீவொருத்தர் காணும் சைக்கிளோட போறேன்.
வீடியோ எடுத்தது காணும், சைக்கிளோட போறியா? அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்த சொல்லிட்டு போவன்.
ஆ இல்லை வாட்டுக்கல்.
ஆ வாழ்த்து கொஞ்சம் விட இருக்கா? ம் ஆ பாசமா நீ அவரில்?
ம்
பாசமா இல்லையா?
வாட்டம்
ஓகே. அப்போ இந்த பழத்தையும் கொண்டு எடுத்து கொடு, சாப்பிடுங்கண்டு. இந்த இந்த பழத்தை எடுத்து கொடு, வாழைப்பழத்தை.
என்ன பண்ணிட்ட
ம் ம் சாப்பிடுங்க. சரி
thank you.
இதோட வீடியோ.
சரி, சந்தோஷம். அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டி கே கார்த்திக்.
ஓகே,
சரி ஏண்ணே, ஓகே.
சரி, ஓகே ஓகே, பாய்.
ம்.
இங்க பாருங்க.